மனிதனாக பிறந்த நாம் எல்லோருமே வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அருமையான விளக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு குட்டி கதை தான் இது. மனிதராக பிறவி எடுத்த அனைவருமே தங்களுடைய வாழ்நாளில் செய்து முடிக்க வேண்டிய கடமைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்னு அமைதியின் வடிவான புத்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு அருமையான சம்பவத்தை இந்த கதை மூலியமா பார்க்கலாம். வணக்கம் and welcome to Kannamma Stories. ஒரு அழகான மலை கிராமம். அதுல இருக்க மக்கள் எல்லோருமே தங்களோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாவும் மன அமைதியோடவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு எங்கிருந்தோ ஒரு அரக்கன் வந்து சேர்றான். அவனோட கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவனோட வாழ்நாள் முடியறதுக்குள்ள, அதாவது அவன் இறக்கிறதுக்குள்ள ஆயிரம் பேரையாவது கொன்னு குவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொடூர ஆசையோட வரான். அவனோட எதிரில் வர ஆண், பெண், பெரியவர்கள், குழந்தைகள்னு யாரா இருந்தாலும் அவர்களை தலையை வெட்டி அவன் சாகடிக்கிறான். அதற்கு அடையாளமா இறந்தவர்களோட விரல்களை வெட்டி அவனோட மாலையா கோர்த்து கழுத்திலேயே போட்டிருக்கான். அந்த அரக்கன் அந்த ஊரோட மலை குகையில வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த மலை குகை பக்கம் போறதுக்கே ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்கு அமைதியின் வடிவான புத்தர் வராரு. புத்தரை பார்க்கறதுக்காகவும் அவரோட உபதேசங்களை கேட்கறதுக்காகவும் அவர் சொல்லக்கூடிய புண்ணிய கதைகளை கேட்கறதுக்காகவும் ஊர் மக்கள் எல்லாருமே அவரை பின்தொடர்ந்து வராங்க. புத்தர் தன்னோட உபதேசங்களை முடிச்சுட்டு அந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போறதுக்காக அந்த மலை குகையை தாண்டிய பாதையில தான் நான் அந்த ஊருக்கு போக போறதாக மக்கள் கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயந்து நடுங்கி அந்த மலை குகையில ஒரு பெரிய அரக்கன் இருக்கிறதாகவும் அவன் எதிரில் வர எல்லாரையுமே கொன்னு விடுவதாகவும் சொல்றாங்க. அதனால புத்தரை அந்த வழியா போக வேண்டாம் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. புத்தர் தன்னோட முடிவுல இருந்து மாறவே இல்லை. தான் அந்த வழியா தான் செல்ல போவதா சொல்றாரு. அவர் கூட வந்த சீடர்களும் அவர் கூட செல்றதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. புத்தரும் தான் கூட யாருமே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை குகை வழியா போறாரு. தூரத்துல வரும்போதே அந்த அரக்கனுக்கு புத்தரோட முகம் தெளிவா தெரிய ஆரம்பிக்குது. அந்த அரக்கன் புத்தரை பார்த்து பயங்கரமான சிரிப்பு சத்தத்தோட, எவ்வளவு தைரியமா என்னோட இடத்தை நோக்கி நீ வந்திருக்க, நீ திரும்பி போயிடு, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு மிரட்டுறான். புத்தர் அரக்கனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, உனக்கு அந்த அளவுக்கு பலம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அரக்கன் சொல்றான், இது வரைக்கும் என்னோட எதிரில் வந்த ஒருத்தரை கூட நான் உயிரோட விட்டதே இல்லை, நீயும் இந்த இடத்துல இருந்து போயிடு அப்படின்னு ரொம்ப கோபமா சொல்றான். புத்தர் அமைதியா, உன்னோட பலத்தை நானும் தெரிஞ்சுக்கணும், இந்த மரக்கிளைய உட அப்படின்னு சொல்றாரு. அவனும் என்னோட சக்தியை பரிசோதிக்க இந்த மரக்கிளைய உடைக்க சொல்றியே, முட்டாள் தான் நீ அப்படின்னு சொல்லி அந்த மரக்கிளைய உடனே உடைச்சு சுக்குநூறா ஆக்கிடுறான். புத்தர் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே, இப்ப உடைச்ச இந்த மரக்கிளைய மறுபடியும் மரத்திலேயே ஒட்ட வை அப்படின்னு சொல்றாரு. உடைஞ்சு போன மரக்கிளைய மறுபடியும் எப்படி மரத்திலேயே ஒட்ட வைக்க முடியும் அப்படின்னு கேட்கறான். இதை தான் நானும் சொல்றேன், ஒரு பொருளை உன்னால உருவாக்க முடியாத போது அந்த பொருளை எப்படி உன்னால அழிக்க முடியும், அந்த உரிமையை உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு புத்தர் கேட்கிறாரு. அரக்கன் திரும்ப பதில் எதுவுமே பேச முடியாம புத்தரையே அமைதியா பார்த்துட்டு இருக்கான். மனிதர்களாக பிறந்த எல்லோருமே வாழ்க்கையில இப்படிதான் வாழ வேண்டும் அப்படிங்கிற நெறி இருக்கு. உனக்கு நிறைய பலம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாயே, இவ்வளவு உயிர்களை பழிவாங்கியிருக்கிறாயே, அவர்களில் ஒரு உயிரையாவது உன்னால் திரும்பி கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. மனிதர்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது பாவங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாள் அவர்களையே வந்து சேரும். நீ செய்யக்கூடிய நன்மைகள் யாவுமே உனக்கு புண்ணியங்களாக வந்து சேரும். ஒரு உயிரை துன்புறுத்தும் சிறு செயல்களாக இருந்தால் கூட சரி, அது உனக்கு பாவங்களாக கண்டிப்பாக உன்னையே வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை தவறுகளுக்கும் நீ மட்டுமே பொறுப்பாவாய். முதலில் இவ்வுலகில் நீ தோன்றியதற்கான காரணத்தையும் நீ செய்து முடிக்க வேண்டிய கடமைகளையும் தெரிந்து கொள்.
இதை எல்லாமே கேட்டுட்டு இருந்த அரக்கன் தன்னோட தவற உணர்ந்து புத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நான் இனிமேல் இந்த மாதிரி கொடூர அரக்கனா இல்லாம நல்ல உயிரினமா வாழ ஆசைப்படுறேன், என்ன உங்களோட சீடனா ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்றான். புத்தர் சிரிச்சுக்கிட்டே அந்த அரக்கனை அழைச்சிட்டு அடுத்த ஊருக்கு மக்களுக்கு ஆசி வழங்குறதுக்காக போறாரு. மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்குமே அவர்கள் மனித பிறவி எடுத்ததற்கான ஒரு காரணம் இருக்கிறது. அவர்கள் செய்து முடிக்க வேண்டிய சில கடமைகளும் இருக்கிறது. உங்களோட வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ஒரு சிறு துன்பம் கூட தராம அமைதியா வாழ பழகிக்கோங்க. இந்த புண்ணியம் உங்களை மட்டும் இல்லாம உங்களோட சந்ததியினரையும் கண்டிப்பாக வந்து சேரும். உங்களோட வாழ்க்கையில நிறைய புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க. வாழ்க்கையை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுங்க.